இன்றைய எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில் என்ன பார்க்க போறோம்னா, விசுவாசம். விசுவாசம் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில யமுனா என்று பெயர். யமுனா என்ற வார்த்தையில 5 எழுத்து இருக்கிறது. ஆலஃப், மெம், வாவ், நுன், ஹே என்று 5 எழுத்து இருக்கிறது. ஆலஃப் என்ற முதல் எழுத்து ஸ்ட்ரென்த், பலனை குறிக்கிறது. மெம் ஒரு திறக்கப்பட்ட கர்ப்பத்தை போல அந்த வார்த்தை, அந்த எழுத்து இருக்கிறது. அப்போ திறக்கப்பட்ட கர்ப்பத்தை போல இருக்கிறது. வாவ் அது ரெண்டு எழுத்தையும் என்ன செய்து இணைக்கிறது. நுண் விதையை குறிக்கிறது. ஹேனா பார். என்னதை பார்க்கணும் அப்படின்னா, எபிரேயர் 11:11 அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சாராள் விசுவாசத்தினாலே தேவனுடைய வார்த்தையை கர்ப்பம் தரிக்க பலனடைந்தாள் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம தமிழ் பைபிளில் சாராள் விசுவாசத்தினாலே கர்ப்பம் தரிக்க அப்படின்னு இருக்குது. இதில் என்ன பார்க்கணும்னா, நுண் தேவனுடைய வார்த்தை, விதை தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. அதை மெம் திறக்கப்பட்ட கர்ப்பம். சாராள் தன்னுடைய கர்ப்பத்தில் என்னதை அவங்க விசுவாசிச்சாங்கன்னா, தேவனுடைய வார்த்தையை கர்ப்பம் தரிக்க பலனடைந்தாங்க. ஏன்னா அவங்க சாராளுக்கு கர்ப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க, இல்லை கர்ப்பம் செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அவங்க கர்ப்பம் தரிக்க பலனடைந்தார். இது தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவங்க பலனடைந்தார்கள். அந்த விசுவாசம் என்ற எபிரேய வார்த்தையில அவங்க கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்தார்கள். அப்போ ஒரு விசுவாசம் இருந்தால்தான் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவார்கள். அப்போ சாராள் விசுவாசத்தினால தான் ஈசாக்கு என்ற அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு பிள்ளைய சாராள் பெற்றெடுத்தாங்க. அதேமாரி நாமும் இந்த கடைசி நாட்களில் மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மாற்றும் நம்ம கர்ப்பம் தரிப்பதை காட்டிலும் பிதாவாகிய தேவனுடைய ஒரே வாக்குத்தத்தம் என்னன்னா, நித்திய ஜீவனை பெறும்படிக்கு எல்லா ஜனங்களையும் அவருடைய சேர்க்கிறது தான். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், எல்லா ஜனங்களும் சத்தியத்தை அறியணும் அப்படின்றதான் அவருடைய பிதாவோட வாக்குத்தத்தம். அது நிறைவேறணும். நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரிக்கிறது, நித்திய ஜீவனை நாம் மட்டும் சுதந்திரிக்கிறது மாத்திரம் இல்லை, மற்ற ஜனங்களையும் அந்த நித்திய ஜீவனுக்கு நேராக அழைத்து கொள்ளுவதே இந்த நாளில் நம்ம அந்த நித்திய ஜீவன் என்ற வார்த்தையை நாம் கர்ப்பம் தரித்து அநேக ஜனங்களை யெகோஷுவாண்டை வழி நடத்தும்படியாக இந்த விசுவாசம் என்ற எபிரேய வார்த்தையில இப்படிப்பட்ட காரியங்கள் அடங்கியிருக்கிறது. ஆமென்.